om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இரண்டில் ஒன்றை தொட்ட உனக்காகவே உன் வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை நடத்த போறேன். உன் வாழ்க்கையில இப்போ என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது என அனைத்தையும் சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். நீ நினைச்சது போல உனக்கு நல்ல வாழ்க்கையும் குடும்பமும் அமைய பெற்று நீ மகிழ்ச்சியோட, நல்ல ஆரோக்கியமா, மன அமைதியோட, நல்ல துணையோட வாழப் போகிறாய் என் செல்லமே. நிச்சயமா இந்த சாயப்பா நானே உனக்கு நீண்ட ஆயுள கொடுத்து உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை மலரச் செய்வேன். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச சந்தோஷ வாழ்க்கையாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போது உன் வாழ்க்கையில உன்னை புது உயரத்துக்கு கூட்டிட்டு போவேன். நீயே எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய இன்பங்களையும் வாய்ப்புகளையும் உனக்கு கொடுத்து உனக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கூட நான் உண்டாக்குறேன் என் செல்லமே. நீ செய்யும் முயற்சிகள் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய அளவுல பலனை கொடுக்க தான் போகுது. உன்னை உயர்த்தி உனக்கான நன்மைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுத்துறேன். இனி எந்த சக்தியாலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் என் ஆசீர்வாதத்தின் மூலமாக வெற்றிகரமானதாக மாறப்போகுது. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கை பயணத்துல அவ்வப்போது தடையும் தடங்கல்களும் வந்தாலும் எதுவுமே உன்னை கீழே இறக்கிற முடியாது. நீ எப்போதும் தைரியமாக இருக்க பழகிக்கோ என் செல்லமே. எதையும் அடையணும்னு ஆசைப்பட்டு அதை அடையிறதுக்காக முயற்சி செல்லும் போது உன் மன நிம்மதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் இழந்து விடாதே. ஏன்னா உன்னுடைய அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய செல்வம். உன் ஆரோக்கியம்தான் உனக்கு உண்மையான வலிமை. நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கும் நல்லது நடப்பதற்கும் இந்த சாயப்பா துணையா இருப்பேன். என் அருள் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. நேத்து நடந்ததை மாற்ற முடியாது, ஆனா நாளைக்கு என்ன நடக்கணுன்றத நீ விரும்பினா நிச்சயம் நல்லதாக மாற்ற முடியும். இன்னைக்கு இரவோடையே உன் கஷ்டங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி தரதான் போறேன். நீ எதிர்பார்த்ததை விட அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பா நீ எதிர்பார்ப்பதை விட உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன்.
ஒரு விதையை போட்டவனே அது மரமாக ஆகாதது போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ நல்லபடியா முன்னேறதுக்கான நேரமும் காலமும் வரணும். இதுவரைக்கும் எவ்வளவோ எத்தனையோ காலம் பொறுமையா காத்திருந்த நீ இன்னும் கொஞ்சம் காத்திரு. உன் கண்ணீரும் உன் முயற்சியும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போக நான் விட்டுட மாட்டேன். காலமும் நேரமும் உனக்கு சாதகமா வந்து சேரும் என் செல்லமே. நீ உன் மனசுல நினைச்ச ஆசைகளை எல்லாம் என் அருளால சரியான நேரத்துல சிறப்பாக முடிச்சு கொடுக்கிறேன். எதையும் இழந்ததாக நினைச்சு வருத்தப்படாதே. இன்னும் நீ பெற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லா காரியமும் நல்லபடியாக நடந்தே தீரும். உன் சொந்தக்காரவங்க உன்கிட்ட அன்பா பாசமா பேசுறது போல இருந்தாலும், உன் மேல வஞ்சத்தை வச்சுக்கிட்டு விஷத்தையே கக்கினாலும் அதை முறிக்கும் அளவுக்கு உனக்குள்ள சக்தியையும் நல்ல சிந்தனைகளையும் இந்த சாயப்பா கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அப்புறம் எதுக்காக கவலைப்படணும்? எல்லாத்தையும் தாண்டி நீ எழுந்து வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான வலிமையை நான் நிச்சயம் உனக்கு கொடுக்க தான் போறேன். நீ எதுக்காகவும் பயப்படவோ பின்வாங்கவோ வேண்டாம். இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் அனைத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு அப்பாவாகவும் உன் வாழ்க்கைக்கு காவலனாகவும் குருவாகவும் உன்னை காத்து நடத்தும் சக்தியாகவும் இந்த சாயப்பா இருப்பேன் என் செல்லமே. நீ எந்த அளவுக்கு வலிமையான உயிருங்கிறது, நீ எந்த அளவுக்கு தைரியமும் திறமையும் கொண்ட பிள்ளைங்கிறது உனக்கு தான் தெரியல. ஆனா அனைத்தையும் அறிந்தவனாக இந்த சாயப்பா நான் இருக்கேன். எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி நான் செய்ய போறேன். உன் மனசுக்குள்ள உன் வலிமையை அதிகப்படுத்து. இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கான நல்ல நிகழ்வாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். தேவைக்கு மட்டுமே உன்னை தேடி வர்றவங்கள உன் வாழ்க்கையிலேருந்து நீ தூக்கி எறிஞ்சிடு. அப்படி செய்யும்போது உண்மையான முன்னேற்றம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். அடுத்தவங்க உன்னை மதிக்கிறாங்களா, அடுத்தவங்க உன்னை மகிழ்ச்சியா பார்த்துக்கிறாங்களா இல்லையா நீ யோசிச்சு நடந்துக்கோ என் செல்லமே. உன்னை மதிக்காதவங்களையோ உன்னை அவமானமா அலட்சியமா நினைப்பவர்களையோ ஒருபோதும் திரும்பி கூட பார்க்காத. வாழ்க்கையில தன்மானமும் தைரியமும் மிகவும் முக்கியம் என் செல்லமே. அந்த தன்மானம் உனக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன். உனக்கு தேவையான மனிதர்களையும் உனக்கு சரியான உனக்கு பொருத்தமான நல்ல மனிதர்களையும் உன் வாழ்க்கையில உன் கண்களில் கொண்டு வந்து நான் காட்டுறேன். எல்லா நாளும் இனி நல்ல நாளாக இருக்க போகுது. எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்க போகுது. உன்னை வெறுத்தவர்களை எல்லாம் நீ மனசுல சுமந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை.
ஏதாவது ஒன்று தவறாக நடக்கும்போது, யாராவது ஒரு சிலர் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக எதையாவது செய்யும் போது நீ அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்க பழகு. ஏதாவது ஒரு விஷயம் நடந்து
நடக்கிற அனைத்தையும் இந்த சாயப்பா நான் தானே எழுதி வச்சிருக்கேன். அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாமல் தைரியமாக செயல்படு. உனக்கு வந்த துன்பங்களையும் சோதனைகளையும் அகற்றி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலனை இந்த சாயப்பா கொடுத்தே தீருவேன். உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா விஷயங்களையும் நீ சந்தோஷமாக அனுபவிக்கும் காலம் வரப்போகுது. நீயும் முழுமையான திருப்தியோட உன் வாழ்க்கையை வாழ போற. பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ எதுக்கும் பயப்படாம மகிழ்ச்சியோடு இருக்க தயாராகு. இந்த சாயப்பா உன் பக்கத்திலேயே இருந்து உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். உன் முதுகுக்கு பின்னால பேசும் மனிதர்கள் பல பேர் இருந்தாலும் உனக்கு முன்னால நின்று நேர்ல கேட்க தைரியம் இருப்பவர்களை மட்டும் நீ உன் கூட வச்சுக்கோ என் செல்வமே. ஏன்னா சில பேர் பேசுகிற இடத்துல நின்று உன்னை பற்றியே பேசிட்டு நீ வந்ததுக்கப்புறம் உனக்கு நேராக உன்னை நல்ல விதமாக பாராட்டும் விதமாக பேசுவாங்க. அப்படி உனக்கு முன்னால் உன்னை நல்லவன்னு சொல்லிட்டு உனக்கு பின்னால் உன்னை பற்றி தவறாக பேசும் மனிதர்களிடம் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. நெருங்கி வந்து வம்பிழுக்கும் வஞ்சகன் யாராக இருந்தாலும், யார் உன் மனசை குழப்பினாலும் பயமுறுத்தினாலும் நீ கொஞ்சம் கவனமாக ஒதுங்கி இருக்க பழகு. உன் பாதையை நேராக்கி உனக்கு நல்ல மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உனக்கு பின்னால பேசுகிறவங்கெல்லாம் சின்ன புத்தி கொண்ட சிறிய மனிதர்கள்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இன்னும் இன்னும் உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு தர்றேன். உனக்கு தோள் கொடுத்து தாங்க நிறைய பேர் இருப்பாங்கன்ற நம்பிக்கையில தானே இத்தனை நாளாக இருந்துக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போது உனக்கு துன்பத்தை வேணா கொடுப்பாங்களே தவிர தோள் கொடுக்கவும் ஆதரவு சொல்லவும் யாரும் இல்லைங்கிற உண்மை உண்மையை வாழ்க்கை உனக்கு புரிய வச்சிடுச்சு இல்லையா? நீயும் எல்லாத்தையும் உணர்ந்து கொண்ட பிள்ளையா, பக்குவப்பட்ட பிள்ளையா இப்போ உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த உலகத்திலேயே நிரந்தரமானதுன்னா அது நீ என் மேலே வச்சிருக்க அன்பும் பாசமும் மட்டும்தான். இந்த சாயப்பா உனக்கு துணையாக, தந்தையாக, தெய்வமாக, காவலனாக இருந்து எல்லா வகையிலும் நல்லபடியாக வழி நடத்துகிறேன். உறவுகள் யாரும் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு யாராலும் சொல்ல முடியாது. உண்மையான நிரந்தரம்னா உன் வாழ்க்கைக்கு அது இந்த சாயப்பா நான் மட்டும்தான். நீ என் மேலே வச்சிருக்க பாசத்துக்கும் பக்திக்கும் நிச்சயம்.